எங்கே முஸ்லிம் சமூகத்தின் தொழுகை? முஸ்லிம்களின் வெற்றியே தொழுகையில்தான். ரப்பிற்கு முன்னால் பணியாமல் யாரின் முன்னால் பணிந்து உதவியை கேட்பீர்கள்? ரப்பை சுஜூதில் அழைத்து வெற்றியை கேட்காமல் எந்த நாட்டின் தலைவரிடத்தில் சிபாரிசுக்கு இருப்பீர்கள்? ரப்பிற்கு முன்னால் சுஜூதில், இறைவா, என் சமூகம் சிரமப்படுகிறது, என் குழந்தைகள் கொலை செய்யப்படுகிறார்கள், என் சமூகத்தின் பெண்கள் தீக்கரைக்கு உள்ளாக்கப்படுகிறார்கள் என்று யாரை அழைக்கப் போகிறீர்கள்? இந்த நாட்டின் தலைவரையா? கொடிகளை பிடித்துக் கொண்டு போராட்டங்களில் மட்டுமா? இது போன்று கூட்டங்களை காட்டி மட்டுமா உதவி வந்துவிடுமா? அல்லாஹ்வுடைய உதவி?